Tirupattur மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் அங்கு தடை விதித்திருக்கிறார்கள். இதுகுறித்த விரிவான விவரங்களுக்காக செய்தியாளர் நித்யானந்தன் இணைந்திருக்கிறார். நித்யானந்தன், முழுமையான விவரங்களை வழங்கல.
கண்டிப்பாக கௌதமி, அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பெருமப்பட்டு ஊராட்சியில ஏலகிரி மலை தென் திசை அடிவாரத்தில் வந்துட்டு புகழ்வாய்ந்த ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி வந்து உள்ளது. இங்க வந்து பார்த்தோம்னா பிரசித்தி பெற்ற முருகன் கோயில் உள்ளதால தமிழ்நாடு மட்டுமல்லாம அண்டை மாநிலத்திலிருந்து இங்க வந்து சுற்றுலா பயணிகள் வந்து குளிச்சுட்டு நீர்வீழ்ச்சியில குளிச்சுட்டு கோயில வந்து கும்பிட்டு போறது வழக்கம். இந்த நிலையில வந்து பார்த்தோம்னா நேற்று இரவு பெய்த கனமழையின் காரணமாக ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியில வரலாறு காணாத அளவிற்கு வந்து பாறைகள் முழுவதும் வெள்ளம் நிரம்பி பெருக்கெடுத்து ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதன் காரணமா வந்து பார்த்தோம்னா திருப்பத்தூர் வனச்சரக சோழராஜன் வந்து நீர்வீழ்ச்சிக்கு செல்ல குளிக்கவும் அங்கு செல்லவும் தடை விதித்திருக்காரு. மேலும் பார்த்தோம்னா நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீர் குறையும் வர இந்த தடை வந்து நீடிக்கும் எனவும் கூறியுள்ளாரு. இந்த தண்ணீர் வந்து ஊத்தங்கரையில் உள்ள பாம்பார் ஆற்றுக்கு செல்வதால அருகே உள்ள கிராமங்களான பெருமாப்பட்டு, தாதவள்ளி, மாடப்பள்ளி, செலந்தம்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு வந்து ஏரிகளுக்கு வந்து தண்ணி வந்து சென்றடையும்.
விவரங்களுக்கு நன்றி நித்யானந்தன்.